தூங்குதியா? தூங்குறியா? தூங்குது. பூரண தூங்கக்கூடாது. இங்க பாரு, தூங்குனீன்னா கொரோனா வரும். கைத்தட்டு. சரி அதை விடு.
காது கேட்காது.
எக்கா நான் மேலே வந்துருவா.
வாயா வாயா.
இந்த வாரம் இரு. அதனால எக்கா நீ உன்னை பார்த்தனும் எனக்கு ஒரு பாட்டு கிளம்பிருக்குக்கா.
என்ன பாட்டு?
சிக்கனு இருக்கிறியா குட்டி சிலுக்கு போல நடக்கிறியா, சிக்கனு இருக்கிறியா குட்டி சிலுக்கு போல நடக்கிறியா, பட்டுன்னு பாக்குறியா பஞ்சவண்ண மவளே, பட்டுன்னு பாக்குறியா பஞ்சவண்ண மவளே, ஓடி வந்து கொடுத்துடுவேன் உனக்கு உதக்கு மொத்தம், யாராச்சும் பார்த்தாங்கன்னா போடாதடி சத்தம், சிக்கனு இருக்கிறியா குட்டி சிலுக்கு போல நடக்கிறியே. போடு மச்சான் இரு மச்சான், தடுக்கப்படாது தடுக்கப்படாது, நான் மேலே போய்க்கிறேன். என்ன அது கை தட்டே மாட்டீங்க? விசிலு. சரி ரைட்டு. கோடாலி கொண்ட போட்டு நீ வருவ நடு சாமா, கோடாலி கொண்ட போட்டு நீ இருக்கிற நடு சாமா, நான் தாங்கி திறந்து வைய பஞ்சவண்ண மவளே, நான் தாங்கி திறந்து வைய பஞ்சவண்ண மவளே, சேர்ந்துக்கலாம் ரெண்டு பேரும் பஞ்சவண்ண மவளே, அப்படி செல்வி ஒண்ணு எடுத்துக்கலாம் பஞ்சவண்ண மவளே. போடு மச்சான், ஏங்க போய்க்கிறேன், பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஏக்கா நான் மேல வந்துருவா? நான் எப்படி வரேன் பாக்குறியா?
வாக்கா. ஆ வா.
சலமேல நடந்து வாடி குட்டி சண்டை பேட்ட கடந்து வாடி, சலமேல நடந்து வாடி குட்டி சண்டை பேட்ட கடந்து வாடி, ரொட்டு மேல நடந்து வாடி குட்டி ரோசா பூவு வச்சு வாடி, ரொட்டு மேல நடந்து வாடி குட்டி ரோசா பூவு வச்சு வாடி. போடா
போடு போடு போடு. அப்படி. ஏய் என்னடி என்ன பச்சுக்கிட்டு இருக்காரு?
வாசாப்பு பார்த்துக்கிட்டு இருக்காரு மச்சான், வாசாப்புல இருக்காரு இப்போ செத்துறாரு.
ஏய் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சந்தையில மீன் வாங்கி புள்ள சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி புள்ள சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்துலன்னு முக்காய் அப்படி, கொத்தமல்லி பத்துலன்னு முக்காய் குத்து நாளா கும்மா குத்து போடு.
அப்படி. ஆ சரி.
ஆடு எப்படி ஏறு என்னடி
இருடி இருடி இருடி, நீ என்ன கிழவிதானா இல்ல என்ன விவரம்? இப்படி இந்த குத்தாட்டம் போறீங்க.
அடி எனக்கு தெரியாதா உனக்கு?
குடம் தனியா போகுது, தலைமுடி தனியா போகுது.
இன்னும் கொஞ்ச நேரம் கூட நசுங்கும் பாரு. போ ஜவா நான் சொல்லிக்கிறேன்.
அடே அப்பா, ஏ சொல்லுடி.
எருனது கும்பகோணம் குட்டி. என்ன ஒரு இது? எருனது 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 கும்பகோணம் குட்டி, இறங்கிடாது நெய்க்கரப்பட்டி, ஆடுறது ஆடுறது மேடையில இப்ப அவுக்க போற.
ஆடுறது யாரு? அடி மானம் கெட்டவளே, எவ்வளவு பெண்கள்லாம் இருக்காங்க, எவ்வளவு ஆண்கள்லாம் இருக்காங்க, எவ்வளவு பெரிய ஆளெல்லாம் இருக்காங்க, இப்படி அவுத்து போட்டுட்டியடி.
என்னடி? சரி இங்க யாரு அதை விடுறி? இங்க நிக்கிற ஆம்பளை யாரு தெரியுமா உனக்கு?
யாருடி? யாரு இவர் மச்சானா?
அது என் மச்சான். ஆமா, அது என் மாமா.
வீடியோ எடுக்கிறது யாரு?
கேளுடி.
சொல்லுடி. இங்கிட்டு மாமாவா?
ஏண்டி என் மச்சான்ட்ட காட்டுறேன், என் மாமான்ட்ட காட்டுறேன், உன்னை வேற கண்டவன்ட்ட காட்டுறேன்.
சரி. ஏய் அப்படியெல்லாம் சொல்லாதடி.
ஏட்டி சரிடி சரிடி, அதை விடுறி. நீ பொம்பளை தானே?
ஆமா, சந்தேகமா இருக்கா?
ஏடி எவ்வளோ சரி, நீ என்ன மட்டும் ஆட்டுன பாடுங்கல்ல, யாராவது குத்துனாங்களா?
ஆமா, ஆடுனாங்க பாடுனாங்க. யாரு?
அன்பளிப்புடி யாரும் குத்துலீல, எனக்கு குத்துவாங்க பாரு.
குத்தல குத்தல.
அதை விடு, அதை விடுறி. ஒரு பொம்பளை பொண்ணா எவ்வளோ அடக்கொடக்கமாக இருக்கணும்.
எவ்வளவு அடக்க உடக்கமா இருக்கணும்.
எங்க நீ ஒரு சில்லு கூட பாப்போம் கை தட்டுறாங்களான்னு.
எப்படி சொல்லு? நாளா சொல்லு விடு.
சிம்ரன் மாரி ஒரு சில்லு போடுவாங்க. புஷ்பு
அக்கா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க பாப்பா. போதுமாடி.
ரெண்டு பேர் தட்டியிருக்காங்க.
ஏய் நிறைய பேர் தட்டினாங்கடி.
நீ சில்லு கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்.
ஏ கொடுக்கல.
இப்போ நான் கொடுக்குறேன் பாரு சில்லு.
ம் கொடு உன் சில்லு. ஏ ஆயா நல்லா சிம்மு சிம் நல்லா செம்முடு முட்டு மாதிரி பெருசா இருந்துச்சுன்னா பிடிச்சிக்க முடியாது.
ரெண்டரை பேர் தட்டியிருக்காங்கடி. பரவாயில்ல. அடி அதை விட்றி மச்சான்.
ஏ யாரு இவரு?
இங்க பாரு, அந்த அடிக்கிறாரு பாரு மாப்பிள்ள. இந்த கடவுள் செஞ்ச வஞ்சகத்தை பார்த்தியா மச்சான்?
எப்படி
என்ன எங்க அந்த அண்ணன் பின்னாடி போயிட்டாரா? என்ன அண்ணன் பின்னாடி உட்காந்துட்டாரு.
நீங்க சொல்லியா?
இந்த கடவுள் செஞ்ச வஞ்சகத்தை பத்தியா எப்படி படைச்சிருக்காரு பாரு.
என்னது எப்படி படைச்சிருக்காரு?
கொத்தும் கொலையும் மப்பும் மந்தாரமுமா.
அடடா, ஆமா,
என்ன படைச்சிருக்கா பாரு கடவுள் மட்டமா.
என்னடி ஒரே பைபாஸ் மாதிரி இருக்கு.
அதாண்டி. சரி அதை விடு.
சரி, எப்படி இந்த அருணாக்கரி எங்கடி வாங்கினது?
சரி அடே இது திடீர் திடீர் அடி, திடீர் அடி, வேற வழி இல்லை.
வெளியில வெளியில போட்டிருக்கேன். ஏ சூப்பர், பார்த்தேன்டி, நல்லா இருந்துச்சு.
ஆமா சரி அதை விடு.
ஏ
அடியே பொம்பளை புள்ளனா எவ்வளோ அடக்க ஒடுக்கமா நிற்கணும் இருக்கணும்.
அடக்க உடக்கமா இருக்கணும்.
நீ எங்கேயோ அடக்க ஒடுக்கமா நிற்கிறியா?
ஆமா, அடக்க உடக்கமா நிக்கிறேனே,
அடக்க ஒடுக்கமா நிற்கிறேனே, எங்க நிற்கிறேனே?
இங்க பாரு நிக்கிறேன்.
ஆ நிற்கிறியா?
ம் அடக்கம்னா எப்படிடி?
அடக்கம் என்னன்னு தெரியுமாடி? இந்த பாரு, இதாண்டி அடக்கம், இதுதான் ஒடுக்கம்.
எத்த தண்டி அழகா.
இது அடக்கம், இது ஒடுக்கம்.
ஏய் என்னமோ தெரிச்சு ஓடிருச்சு, என்னமோ தெரிச்சு ஓடிருச்சு.
உங்க அட எது என்னமோவா எத்தனை ஒண்ணுச்சு? ரெண்டு தெரிச்சு ஒண்ணு, ரெண்டு இல்லடி ரெட்டை காலு. அதை விடு. இங்க வாடி. அடியே இந்த குடத்தை எவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தேன்? தண்ணி எடுத்துக்கிட்டு எவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்தேன்?
எவ்வளவு தூரம் இந்த குடம் கிடைக்கிறதுக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட?
இந்த குடத்தை தூக்க முடியுமா உனக்கு?
ஏன் தூக்க முடியாது?
எங்க தூக்கு பார்ப்போம்.
இல்லடி இது அடியே சாப்பாடு என்ன வாங்கி போடலடி, நீ என்ன இந்த தட்டு தட்டுற?
நல்ல மியூசிக். ம்
சரி அதை சரிம்மா சரிம்மா.
நீ தூக்குவியா?
ஆ நான் தான் தூக்கிட்டு வந்தேனே.
இங்க தூக்கு பாப்பா. ஏ இன்னொரு வாட்டி தூக்குடி.
இருமா, நீ என்ன சுற்றி வர்றதுக்கு 2 நாளாக பிறகு தூக்க சொல்கிற.
ஏ சுத்தி வாடி வேமா.
சரி அதை விட்றி. அடியே பாட்டு எவ்வளோ பாட்டு பாடிருக்க?
எவ்வளோ பாட்டு
எனக்காக ஒரு பாட்டு பாட.
படவா?
பாடு, சூப்பராக பாடுறி.
மனசு மயங்கும்
ஆமாம் மசித்த போடுங்க பாட்டு சூப்பர் பாட்டாக பாடுறியே. அவங்க கை தட்டுற மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
இதில் பஞ்சு முட்டையும் கிடையாது, பழைய துணியும் கிடையாது. அதை விடு, வேற ஏதாவது பாடா சூப்பரா.
செத்த பயலுலா.
நான் ஒரு பாட்டு பாடவா?
இந்த ஜீப்பு முட்டை வந்தார், ஜீப்பு முட்டை வந்திருக்காரு இவருக்கு.
பாட்டி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமோ? மனசு மயங்கும்
பஸ் ஸ்டாண்டு பாடுறாரு, மசித்த புடுங்கும். முடிஞ்சு போச்சு. வாமா.
அம்மாடி இதுதான் காதலா அடராமா.
இது என்ன, இது என்ன ஓதமோ?
இது
பாடு மாமா, வா அப்படி வா.
என்ன அப்படி இடக்கு முடக்க அவனுக்கு மாட்டி விட்டு போயிருக்க நீ?
மாமா வா, பாடுறியா? இந்த பாரு.
கதவை சாத்தடி.
இல்ல இல்ல, மாமா வந்தாரு, நோஸ் கட் ஆகிட்டாரு. மாமா வரீங்களா மாமா? சரி பரவாயில்ல விடுங்க. எம்மாடியே ஒரு கை தட்டு போடு.
ஏய் கண்ணா உன் சேலைக்குள்ள, கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு.
எதுக்கு பிடிச்சி நசுக்கு எல்லாம் சவுத்து போயிடுச்சப்பா எனக்கு.
எதுக்கு நசுக்கு
அதை விடு. ஏன் குறுக்க பார்த்து ஒரு பாட்டு பாட.
குறுக்க பார்த்தா என்ன பாட்டு பாடுறது?
ஆமா பாடு.
குறுக்கு சிரித்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே. அதை விட்றி. நீ என்னடி பாட்டு பாடின?
சத்தியமா
நான் பாடுறேன் பார்க்குறியா?
நீ பாடுவியா?
சூப்பராக பாடுறேன் பாரு.
அழகா பாடுவியா?
எவ்வளோ பாட்டெல்லாம் இருக்கு தெரியுமா?
பொறுமையா பேசுடி. ஏன்டி இப்படி ஓடுற?
அதுலடி நம்ம இல்லடி, நம்ம எப்பவுமே ஸ்பீடாக இருப்போம்.
நீ ஓடுறதுனால எல்லாரும் ஓடுற மாதிரி இருக்குடி.
இப்போ எவ்வளோ பாட்டு வந்திருக்கு தெரியுமா?
ம் புது பாட்டு பாடு.
புது புது பாட்டுலாம் வந்திருக்கு. ஆமாம், இப்போ ஒரு பாப்பா ஒரு படத்தில் ஆடுது.
என்னன்னு எப்படி?
எப்படி தெரியுமா? நான் கட்டியிருக்கேன் பாரு, இதாக தான் நல்லா இருக்கும்.
சரி
அது ஒன்று போட்டிருக்கும் பாரு. இந்த பக்கம் நாய் அடிச்சு தொங்க இப்படி.
இங்கிட்டு இங்கிட்டு பாடு
அந்த பாட்டை பார்க்கணுமே, தவுள் மச்சான். அந்த பாட்டை பாட்டை பாடினாலும் கிளு கிளுப்பா இருக்கும். வா நுக்கா வாலையா நுக்கா வாலையா.
பாடு பாடு.
அதுல ஒரு மூமெண்ட் ஒன்று போடுது பாரு. அதுல ஒரு மூமெண்ட் டட்டா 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 டட்டா.
என்ன மூமெண்ட் எப்படி?
அப்படி ஒரு பாட்டு
என்ன நீ வந்து அவங்களாச்சும் நல்லா ஆடுன, நீ என்னடி அருவாள் எடுத்து வெட்டிக்கிற மாதிரி.
இல்லடி, அப்படி பாட்டு வந்திருக்கு. இன்னொரு பாட்டு வந்திருக்கு பாரு.
என்ன பட்டது?
ஏன் அம்மி அம்மி சொல்ல இல்ல பொண்டாட்டியா புடிக்கிற சாமி, ஏ சாமி, ஏ சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, அந்த மாதிரி ஒரு பாட்டு.
ஏ சாமி சாமி.
ஆமாடி, அப்பெல்லாம் இப்போ பாட்டு வந்திருக்குது. காமெடி, இதெல்லாம் காமெடி, பயங்கர காமெடி பண்ணி விடுச்சு பாரு பாப்பா. சரி இங்கே வா, இங்கே வாம்மா, நல்லா பேசுகிற. நான் ஒரு 3 டைலாக் சொல்கிறேன், அதை கரெக்டாக சொல்லணும்.
சொல்லுங்க.
3 தடவை சொல்லணும். சொல்கிறியா? ஒரு கடலிலே ஒரு உரல் உருளுது பெரளுது தாளம் போடுது தத்தளிக்குது. ஒரு கடலிலே ஒரு உரல் உருளுது பெரளுது தாளம் போடுது தத்தளிக்குது.
சொல்லவா?
சொல்லு.
சுனாமி லேசா வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல கரெக்டா சொல்லிடுறேன் பாரு. இப்ப நான் சொல்றேன் பாரு.
ஐயோ.
வருதா இல்லையா? வருதா இல்லையாம்மா?
வரும் பாரு இப்ப.
வரும் சொல்லு.
ப ப ப ப ப.
வரல வரல, ஒன்றும் இல்லை. இந்த தம்பி போய் உட்காந்துருக்கான் பாரு, அங்கே கோயிலில் ஒரு வாழைப்பழத்தை வாங்கி போடு, நிகழ்ச்சி முடிகிறப்ப பொத்துரு வந்து விழுந்துரும்.
ஆமா போட்டா. ஏய் வாழைப்பழம்லாம் கூட பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு போவேன்.
பஞ்சாமிர்தமா போறப்ப சரி இங்கே ஒரே பஞ்சாமிர்தம் நினப்பு வருது.
ம் என்னடி எங்க வந்திருக்கோம்?
நம்ம எங்கே வந்திருக்கோம், எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம்? பழனி பக்கம் வந்திருக்கிறோம்.
ஆமா.
சரி, முருகன் வந்துட்டு ஒரு வேடத்தில் நிற்பார்.
ம் ஆமா.
ஒரு நாள் அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கியா, கோமணம் கட்டிட்டு நிற்பார்.
ஆ ஆமா.
ஏன் அப்படி நிற்கிறாரு தெரியாதா?
ஏன் நிற்கிறாரு? எனக்கு தெரியாது, சத்தியமா தெரியாது.
சத்தியமாக தெரியாது. சண்டால சரிக்கு அந்த காலத்தில் வைக்கிங்கி ஊமர்லாம் கிடையாது, அதனால அப்படி கட்டி நிற்பார்.
ஆ இருந்திருந்தா இருந்திருந்தா சுடர்மணி சட்டி போட்டிருப்பாரு முருகா.
ஆ இருந்திருந்தா பேண்ட் சட்டை போட்டிருப்பார். ஆமாம் போட்டிருப்பாரு, நிறைய போட்டிருப்பாரு. அதை விடு, இங்கே வா.
ஆ
ஆட்டுக்கறிக்கு மாட்டுக்கறிக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆட்டுக்கறினா ஆட்டுக்கறி, மாட்டுக்கறினா மாட்டுக்கறி.
ஆட்டுக்கறினா ஆட்டுக்கறி, மாட்டுக்கறினா மாட்டுக்கறி.